அடையாளம் கண்டுகொள்ளுதல், தெய்வீக நியமிக்கப்பட்ட பரிமாற்றம். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இயேசு கிறிஸ்து தனக்கு பிடித்தமான மனுஷகுமாரன் என்னும் பெயரில் சுருக்கமாக கூறப்படும் இந்த அற்புதமான அடையாளம் கண்டுகொள்ளுதல் என்ற கருப்பொருளை நாம் இணைந்து படிப்போம். நேற்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 53ஆம் அதிகாரத்தில் உள்ள இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் மற்றும் மரணத்தின் அற்புதமான தீர்க்கதரிசன முன்னோட்டத்தை பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவின் அனுபவத்தில் மிகச் சரியாக நிறைவேறிய பல அம்சங்களில் சிலவற்றை தேர்ந்தெடுத்து முழு அதிகாரத்தையும் மேலோட்டமாக பார்த்தோம். இன்று தீர்க்கதரிசன செய்திக்கு மிக மையமாக இருக்கிற 4, 5 மற்றும் 6ஆம் வசனங்களாகிய 3 வசனங்களில் மட்டுமே அதிக கவனம் செலுத்த விரும்புகிறேன். இந்த 3 வசனங்களில் உள்ள தெய்வீக கிருபை மற்றும் ஞானத்தின் அனைத்து மர்மங்களையும் எந்த மனித மனமும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்று நம்புகிறேன். எனவே நான் அவற்றை மீண்டும் மெதுவாக கவனமாக வாசிக்கப் போகிறேன். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். இங்கே சித்தரிக்கப்பட்டுள்ள இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மாற்றீடு தன்மையை மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். அவர், நாம், நம்முடைய என்னும் சொற்களிலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே மனுஷகுமாரனாகிய தாழ்மையான மனித குலத்தில் முழுமையுமாக பங்கு பெற்றவராகிய அவர் நம்முடைய பிரதிநிதியாக மாறினார். பின்னர் நமது பிரதிநிதியாக ஆதாமின் மகனாகிய பென் ஆதாமாக, மனித பலவீனத்தின் மகனாகிய பார் அனுஷாக நம்முடைய எல்லா பாரங்களையும், நம்முடைய குற்றங்களையும், நம்முடைய அவமானத்தையும், நம்முடைய வலியையும், நம்முடைய வியாதிகளையும், நம்முடைய துக்கங்களையும், நம்முடைய துயரங்களையும் அங்கே சிலுவையில் தம்மீது ஏற்றுக்கொண்டார். நான் ஏற்கனவே சொன்னது போல மனித மனமும் இயேசு கிறிஸ்துவின் இந்த மாற்று மரணத்தால் என்ன நடந்தது என்பதையும் என்ன சாதிக்கப்பட்டது என்பதையும் ஒருபோதும் முழுமையுமாக புரிந்து கொள்ள முடியாது என்று நம்புகிறேன். ஆனால் ஏசாயா இந்த அதிகாரத்தை அவிசுவாசத்துக்கு எதிராக எச்சரித்து தொடங்குகிறார். எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்?
என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே தீவிரமாக அவிசுவாசத்தை நீக்குவோம். தேவனுடைய அன்பு, கிருபை மற்றும் ஞானத்தின் எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்வது சிறிய வரையறுக்கப்பட்ட மனங்களுக்கு கடினமாக இருப்பதால் இந்த செய்தியை நிராகரிக்க வேண்டாம். நாம் விசுவாசிக்க தயாராக இருப்போம். புதிய ஏற்பாட்டில் எழுத்தாளர்களில் ஒருவர் சொல்கிறார், விசுவாசத்தினாலே நாம் அறிந்திருக்கிறோம். முதலில் விசுவாசம் வருகிறது, அதன் பின்னர் புரிதல் வருகிறது. நான் இதை உங்களிடத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன். உங்கள் சொந்த சிறிய இயல்பான மாம்ச மனதுடன் இந்த விஷயத்தை பற்றி போராடாதீர்கள். தேவனுடைய அன்பு மற்றும் இரக்கத்தின் செய்தியை பெற தவறிவிடுவீர்கள். அங்கு கொடுக்கப்பட்டுள்ள அழகான சொற்றொடர்களை பார்ப்போம். மெய்யாகவே அவர், நான் நேற்று சொன்னேன், ஆனால் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். எபிரேய வார்த்தைகள் மெய்யாகவே அவர் என்னும் சொற்றொடரில் அவர் என்ற வார்த்தையை முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் இருக்கின்றன. வேறு வார்த்தைகளில் சொன்னால், உங்களை விட்டு விலகி வெளியே பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு உங்களிடத்தில் தீர்வு இல்லை. உங்கள் பிரச்சனையை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்காதீர்கள். உங்கள் குற்றத்தின் பாரத்திற்கும் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அடிபணியாதீர்கள். தீர்வு என்னவென்றால், உங்களை விட்டு விலகி மாற்றாக பலியாக இருக்கிற மனுஷகுமாரனையே நோக்கி பார்ப்பதுதான். மெய்யாகவே அவர் நம் பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். துக்கங்களுக்கு இன்னும் துல்லியமான சிறந்த மொழிபெயர்ப்பு வலிகள் என்பதாகும். அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வலிகளை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். பாருங்கள், அவிசுவாசம் என்பது இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் வெளிப்புற தோற்றங்களை மட்டுமே பார்க்கிறது, உள்ளான அர்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. ஒருமுறை இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கும் ஒரு யூதரிடம் பேசினது எனக்கு நினைவு இருக்கிறது. அப்பொழுது இயேசு கிறிஸ்துவே மேசியா என்று நான் நம்புகிறதாக சொன்னேன். அவரது கருத்து சுவாரஸ்யமாக இருந்தது. அவர் எதிர்க்கவில்லை, ஆனால் அவர்தான் மேசியா என்று என்னால் நம்ப முடியவில்லை. ஏனென்றால் தேவன் அவரை இவ்வளவு மோசமாக துன்பப்பட அனுமதித்திருக்க மாட்டார் என்று சொன்னார். அது தேவனுடைய நியாய தீர்ப்பாக இருந்திருக்க வேண்டும். உடனே இந்த வார்த்தைகள் என் நினைவுக்கு வந்தன. நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். ஆனால் ஏசாயா தொடர்ந்து சொல்கிறார், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அது அவருடைய சொந்த பாவங்களுக்காக அல்ல, ஆனால் அது நம்முடைய பாவங்களுக்காக இருந்தது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். பின்னர் நாம் அந்த 6வது வசனத்துக்கு வருவோம். அதுதான் உண்மையில் செய்தியின் முழுமையான மையமாகும். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். அக்கிரமம் என்ற வார்த்தை கலகம் என்ற நவீன ஆங்கில வார்த்தையின் சிறந்த மொழிபெயர்ப்பாகும்.
ஆனால் பழைய ஏற்பாட்டின் முந்தைய பகுதிகளிலும் இது குற்றத்திற்காக செலுத்தப்படும் குற்ற நிவாரண பலிக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இது மனுக்குலத்தின் கலகத்திற்காக மட்டுமல்ல, அந்த கலகத்திற்கான தண்டனையாகவும் அந்த கலகத்திற்கு தீர்வாகவும் இருக்கிறது. இவை அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் மீது சுமத்தப்பட்டது. பாருங்கள், மனித இனத்தின் பொதுவான அடிப்படை குற்றம் கலகமாகும். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித் திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். நாம் எல்லாரும் கொலை, விபச்சாரம் அல்லது திருட்டு போன்ற குறிப்பிடப்பட்ட பாவங்களை செய்திருக்கிறோம் என்பதல்ல. மனித தராதரங்களின்படி இது போன்ற பாவங்கள் செய்யாத பல நல்ல மனிதர்கள் இருக்கலாம். ஆனால் நாம் எல்லோரும் செய்த ஒரே விஷயம் என்னவென்றால், நாம் அனைவரும் சொந்த வழியிலே போய்விட்டோம். கர்த்தர் அவர் மீது கலகத்தையும் அதன் தீய விளைவுகளையும் சுமத்தினார். இந்த சொற்றொடரை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் மேல் ஒன்றாக சந்திக்க செய்தார். ஒவ்வொரு பாவ செயலையும், ஒவ்வொரு குற்றத்தையும், ஒவ்வொரு வகையான அவமானத்தையும், நிந்தையையும், உடல் சார்ந்த விளைவுகளையும் கூட, நம்முடைய வழிகளையும் நம்முடைய பலவீனங்களையும் கர்த்தர் ஒன்றாக சந்திக்கும்படி செய்தார். தேவனுடைய நித்திய விருப்பத்திலும் ஆலோசனையிலும் அவரை நொறுக்குவது கர்த்தருக்கு பிரியமாயிருந்தது என்று சொல்லப்படுகிறது. அந்த நொறுக்குதலின் பாரம் நமக்கு பதிலாக மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து மேல் வந்தது. புலம்பல் புஸ்தகத்தில் இதை பற்றி மிகவும் தெளிவான ஒரு காட்சி உள்ளது. நான் இந்த வார்த்தைகளை வாசிக்க விரும்புகிறேன். நான் இவற்றை வாசிக்கும்போது இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். புலம்பல் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 14ஆம் வசனம் வரைக்கும். வழியில் நடந்து போகிற சகல ஜனங்களே, இதை குறித்து உங்களுக்கு கவலை இல்லையா? கர்த்தர் தமது உக்கிரமான கோபம் உண்ட நாளிலே என்னை சஞ்சலப்படுத்தினதினால் எனக்கு உண்டான என் துக்கத்துக்கு சரியான துக்கம் உண்டோ என்று என்னை நோக்கி பாருங்கள். உயரத்திலிருந்து என் எலும்புகளில் அக்கினியை அனுப்பினார், அது அவைகளில் பற்றி எரிகிறது. என் கால்களுக்கு வலையை வீசினார், என்னை பின்னிட்டு விழப்பண்ணினார், என்னை பாழாக்கினார். நித்தம் நான் பலச்செய்யப்பட்டு போகிறேன். அந்த சொற்றொடர்கள் அனைத்தும் சிலுவையில் இருந்த இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரை மிக சரியானது. என் பாதங்களில் நுகம் அவருடைய கையால் பூட்டப்பட்டிருக்கிறது. அவைகள் பிணைக்கப்பட்டு என் கழுத்தை சுற்றி கொண்டது. என் பெலனை விழப்பண்ணினார். நான் எழுந்திருக்க கூடாதபடி ஆண்டவர் என்னை ஒடுக்குகிறவர்களின் கையில் ஒப்பு கொடுத்தார். ஒவ்வொரு விவரமும் இயேசு கிறிஸ்துவுக்கு பொருந்தும். நமது பாவங்களின் நுகம் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய கையால் பூட்டப்பட்டு பின்னர் இயேசு கிறிஸ்துவின் கழுத்தில் வைக்கப்பட்டது.
கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை பாவிகளிடமும் பொல்லாத மனிதர்களிடமும் எழுந்திருக்க கூடாதபடி செய்கிற மனிதர்களிடமும் ஒப்படைத்தார். மனப்பூர்வமாக அவருடைய கைகளில் ஒப்பு கொடுத்தார். பாவ நிவாரண பலியாக மாறினார். நம் எல்லாருடைய கலகத்தையும் அதன் தீய விளைவுகளையும் கர்த்தர் அவர் மீது சுமத்தினார். இப்போது நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம், இந்த பரிமாற்றத்தில் நமக்கு பங்கு என்னவென்றால், நமது கலகம் மற்றும் அதன் அனைத்து விளைவுகளும் இயேசு கிறிஸ்துவின் மீது வந்தன. மனுஷகுமாரனாகிய பிந்தின ஆதாமாகிய அவர் நமக்காக மாற்றானார். நமக்கு கிடைக்க வேண்டிய தீமைகள் அனைத்தையும் அவர் எடுத்துக்கொண்டார். அவருக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை நாம் பெறுகிறோம். அதுதான் இந்த பரிமாற்றத்தின் சாராம்சமாகும். சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் மாற்று பலியின் அடிப்படையில் தேவன் நமக்கு கிடைக்க செய்ததை விவரிக்க எந்த ஒரு சொற்றொடரை அல்லது வார்த்தைகளை பயன்படுத்தலாம்? இதை இவ்வாறு சுருக்கமாக சொல்வோம். நான் ஒரு வார்த்தையை தேர்ந்தெடுத்தால், ஆங்கிலத்திலே நான் தேர்ந்தெடுக்கும் வார்த்தை அமைதியாக குறிக்கும் பீஸ் என்பதாகும். ஆனால் அந்த வார்த்தை நான் தெரிவிக்க முயற்சிப்பதை முழுமையாக குறிக்கவில்லை. உங்களில் பலருக்கு அமைதிக்கான, அதாவது சமாதானத்துக்கான எபிரேய வார்த்தை ஷாலோம் என்பது தெரியும் என்று நம்புகிறேன். அதுதான் இன்றைய பிரபலமான எபிரேய வாழ்த்து சொல் ஷாலோம் ஆகும். ஆனால் ஷாலோம் என்பது எபிரேய மொழியில் அமைதி என்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் உள்ள அர்த்தத்தை விட மேலானது. அமைதி என்பது கிட்டத்தட்ட போர் மோதல் இல்லாமையா என்பதாகும். மக்களிடையே உண்மையான நல்லிணக்கம் மிக குறைவாக இருக்கும்போது பல சமயங்களில் நாம் அமைதியை பற்றி பேசுகிறோம். ஆனால் ஷாலோம் என்றால் முழுமையான நிறைவு, பூரணம் என்பதாகும். மூல கருத்து என்னவென்றால் நிறைவு செய்வது அல்லது பூரணப்படுத்துவது அல்லது முழுமையாக்குவது என்பதாகும். எனவே நமக்கு வழங்கப்படுவது முழுமை, நிறைவு, நல்லிணக்கம், அமைதியை விட அதிகமானதாகும். அது வெறும் ஆவிக்குரியது மட்டுமல்ல, அது உட்புறத்தை சார்ந்தது மட்டுமல்ல, அது முழு நிறைவானது. ஆவி, ஆத்துமா மற்றும் சரீரம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். இயேசு கிறிஸ்துவின் சரீர பாடுகளின் மூலம் நமக்கு சரீர பிரகாரமான சுகம் வழங்கப்படுகிறது. அவர் நம்முடைய மீறுதல்களை சுமந்தார், அக்கிரமங்களுக்காக தண்டிக்கப்பட்டார். இதனால் நமக்கு இந்த உள்ளான அமைதி, சமாதானம் கிடைக்கும். ஆனால் முழு விஷயமும் ஒரே வார்த்தையில் சுருக்கப்பட்டுள்ளது. சமாதானம், ஷாலோம், முழுமை, நிறைவு, நல்லிணக்கம், தேவனுடன் ஒப்புரவாதல், நம்முடைய சக விசுவாசிகளுடன் அனைத்து மனிதருடன் ஒப்புரவாகுதல், இதயம் மற்றும் மனதின் ஆழமான நிலையான உள் அமைதி, உடலின் ஆரோக்கியத்திற்கு காரணமான நல்லிணக்க நிலை, நமக்கு வழங்கப்படும் அனைத்து உள்ளடக்கிய அந்த அழகான வார்த்தை சமாதானம், ஷாலோம் ஆகும். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். நாளை இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்ட இந்த தெய்வீக பரிமாற்றத்தில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக வெளிப்படுத்த தொடங்குவேன். ஆமேன்.